India Pakistan போர் வெடித்தது. ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 1000 மதரசாக்கள் மூட உத்தரவு. உடனே வெளியேற எல்லையில் உள்ள மக்களுக்கு ராணுவம் உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. jammu kashmir இன் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக பாகிஸ்தானுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தற்போது இந்தியா தயாராகிவிட்டது. இதற்காக இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை நாடு கடத்தி வருகிறது இந்தியா. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் போர் விமானங்கள் தற்போது பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையில் பாகிஸ்தானை எந்த திசையிலிருந்து தாக்க வேண்டும் என்பது குறித்த ஆராய்ச்சியிலும் இந்தியா ஈடுபட்டுள்ளது. அது மட்டுமின்றி அரபிக் கடலிலும் இந்தியா போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் இந்தியா pakishtan எல்லையில் ராணுவ வீரர்களுக்கிடையே துப்பாக்கி சூடு சம்பவங்களும் தற்போது நடைபெற தொடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் கடந்த ஒரு வார காலமாக அமைதி காத்து வந்த இந்தியா தற்போது pakishtan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள 13 தொகுதிகளில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு உத்தரவு பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி 2 மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எடுத்து செல்லுமாறு கூறியுள்ளது. அதோடு இந்த மக்களுக்கு 35 லட்சம் அமெரிக்க டாலர் அளவுக்கு நிதி கொடுக்கவும் உணவு, மருந்து போன்ற பொருட்கள் வழங்கவும் இந்திய அரசு திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக pakishtan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுக்க உள்ள மதரசாக்கள் அனைத்தும் மூட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது 1000 மதரசாக்கள் மூடப்பட்டுள்ளன. தீவிரவாதிகள் அங்கு பதுங்கிவிடக் கூடாது என்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீர் மைய பகுதியை நீண்ட காலமாகவே pakishtan ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அதன் காரணமாக இந்த முறை அதற்கும் ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று பிரதமர் modi திட்டமிட்டுள்ளாராம். அதோடு அங்கு pakishtan தீவிரவாதிகள் பெரிய அளவில் கூடாரம் அமைத்துள்ளார்கள். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளில் பயிற்சி மையமாக இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தான் செயல்பட்டு வருவதாகவும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே அங்குள்ள 40 முகாம்களை முதல் கட்டமாக அழிக்கவும் இந்தியா திட்டமிட்டுள்ளது. அதன் காரணமாக இந்த பயங்கரவாத முகாம்களை டார்கெட்டாக வைத்து இந்தியா தங்களது முதல் கட்ட தாக்குதலை தொடங்கப் போகிறது. அதனால் இந்த போர் என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உக்கிரமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் அங்கு வசிக்கும் மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதால் தான் அவர்களை 2 மாதங்களுக்கு pakishtan ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து வெளியேறுமாறு இந்திய அரசு அதிரடி உத்தரவு போட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த முறை தீவிரவாதிகளின் கூடாரத்தை அழிப்பதோடு இந்தியா நிறுத்திக் கொள்வார்கள் என்று நினைத்திருந்த பாகிஸ்தானுக்கு தற்போது pakishtan ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் மீட்கப் போகிறார்கள். அதன் காரணமாகவே அங்குள்ள மக்களை வெளியேற்றுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இந்த போர் மிகப்பெரிய சேதாரங்களை ஏற்படுத்தும். அதோடு இப்போதைக்கு முடிவடையாது, மாதக்கணக்கில் நீடிக்கும் என்று ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் கடுமையான கலவரத்தில் இருப்பதாகவும் அங்குள்ள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன.
அடுத்த செய்தி. pakishtan பெண்ணை திருமணம் செய்த CRPF வீரர் அதிரடி நீக்கம், மத்திய அரசின் புதிய நடவடிக்கை. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை நாடு கடத்தும் பணியில் இந்தியா படு தீவிரம் அடைந்திருக்கிறது. தீவிரவாதிகளை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு தொடர்ந்து இந்தியா மீது pakishtan தாக்குதல் நடத்தி வருவதால் இதற்கு ஒரு நிரந்தர முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகவே தற்போது பாகிஸ்தானுடன் இனிமேல் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்கின்ற ரீதியில் மத்திய அரசு பல அதிரடி நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது. இந்த நிலையில்தான் jammu kashmir ஐ சந்தித்த CRPF வீரர் முனீர் அகமது என்பவர் pakishtan நாட்டை சேர்ந்த மினல் கான் என்ற பெண்ணை திருமணம் செய்துள்ளார். அதோடு அவரை டிராவல் விசா மூலம் இந்தியாவுக்கு அழைத்து வந்தவர் அதற்கான காலக்கெடு முடிந்த பிறகும் jammu kashmir இலேயே தங்க வைத்திருக்கிறார். இந்நிலையில் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களையும் நாடு கடத்தும் பணிகள் நடைபெற்று வருவதால் pakishtan பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இந்தியாவிலேயே வைத்திருக்கும் CRPF வீரர் முனீர் அகமதிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதோடு ராணுவத்தை சார்ந்தவர்கள் வெளிநாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் உயர் அதிகாரிகளிடத்தில் முறையாக அனுமதி பெற வேண்டும். ஆனால் இந்த முனீர் அகமது எந்த அனுமதியும் பெறவில்லை. அவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு சுற்றுலா விசா மூலம் இந்தியா அழைத்து வந்தவர் அந்த விசா காலாவதியான பிறகு காஷ்மீரிலேயே வைத்திருக்கிறார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் இது போன்ற பாகிஸ்தானிலிருந்து இந்தியா வரும் நபர்கள்தான் இங்குள்ள நிலவரம் குறித்து பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்து வருவதாக உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருப்பதின் அடிப்படையில் தற்போது மினல் கானை முனீர் அகமது உடனடியாக பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்று ராணுவ உயர்மட்ட அதிகாரிகள் உத்தரவு போட்டு முனீர் அகமதையும் CRPF பணியிலிருந்து அதிரடியாக பணி நீக்கம் செய்துள்ளார்கள். இவர் மட்டுமின்றி இன்னும் யார் யாரெல்லாம் pakishtan பெண்களை திருமணம் செய்து கொண்டு இந்தியாவில் அவர்களோடு குடும்பம் நடத்தி வருகிறார்கள் என்பதையும் தற்போது அதிகாரிகள் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி யார் ஒருவர் இருப்பதை அறிந்தால் உடனடியாக அவர்களை நாடு கடத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி. உளவுத்துறையிடமிருந்து மோடிக்கு வந்த ரகசிய தகவல், குறிவைக்கப்படும் பாகிஸ்தானின் முக்கிய பகுதிகள். இந்தியாவை பொறுத்தவரை கடந்த காலங்களில் pakishtan தீவிரவாதிகளை வைத்து தாக்குதல் நடத்திய போது அதற்கு பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றவில்லை. சம்பந்தப்பட்ட தீவிரவாத முகாம்களை மட்டுமே தாக்கி அழித்தார்கள். இப்படி 2 முறை நடைபெற்றது. ஆனால் பாகிஸ்தானோ இந்தியா பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றாததால் அதையே தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு தீவிரவாதிகளை ஏவிவிட்டு தாக்குதல் நடத்துவது தொடர்கதை ஆக்கிவிட்டார்கள். அதன் காரணமாகவே இந்த கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த முறை பிரதமர் modi படு தீவிரமாக யோசித்து வருகிறார். அதற்காக ஒட்டுமொத்த இந்திய ராணுவமும் தற்போது தீவிர பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறது.
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு அடிக்கப்பட்ட எச்சரிக்கை மணி. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு pakishtan மீது தாக்குதல் தொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இதற்காக முப்படைகளும் தற்போது பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் தாங்களும் போருக்கு தயாராக இருப்பது போன்று அடுத்தடுத்து ஏவுகணை சோதனைகளை நடத்தி வருகிறது pakishtan. இந்த நேரத்தில் தான் இந்தியா தரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி பறந்துள்ளதாம். அதில் நீங்கள் எத்தனை ஏவுகணை சோதனை நடத்தி நாங்களும் வலுவாகத்தான் இருக்கிறோம் என்பதை எங்களுக்கு காட்டிக் கொண்டிருந்தாலும் இந்த முறை பாகிஸ்தானை அடித்து துவம்சம் செய்யாமல் நாங்கள் விடப்போவதில்லை. திட்டமிட்டபடி தாக்குதல் நடந்தே தீரும். இந்த முறை இந்தியா கொடுக்கும் அடி பாகிஸ்தானுக்கு மரண அடியாகத்தான் இருக்கும் என்று டெல்லி வட்டாரத்திலிருந்து pakishtan அமைச்சர் ஒருவருக்கு பறந்த இமெயில் கடிதம் தற்போது அங்குள்ள ஊடகங்களிலும் வெளியாகி பொதுமக்களுக்கு கடுமையான பீதியை கொடுத்து வருகிறதாம்.